நடிகர் parthiban தனது ஸ்டைலில் பத்மபூஷன் விருது வென்ற ajithkumarக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு யாருக்கு கொண்டாட்டமோ இல்லையோ, ajith ரசிகர்களுக்கு கொண்டாட்டம் தான். ஏனென்றால் துபாய் கார் ரேஸில் மூன்றாவது இடம் பிடித்து சாதனை படைத்தார். இப்பொழுது ajithற்கு பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதைவிட வேறென்ன வேண்டும்? எத்தனையோ வெற்றி படங்களை கொடுத்த ajithற்கு இதைவிட பெரிய சந்தோஷம் என்று எதுவுமே கிடையாது. ajithக்கு பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்ட நிலையில் அவருக்கு சினிமா பிரபலங்கள் பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். அதில் நடிகரும் இயக்குனருமான parthibanும் ஒருவர். தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பத்மபூஷன் ajithkumar என்று குறிப்பிட்டு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் கூறியது, நண்பர் ajithkumarின் எண் கேட்க ஏன் என்று கேட்டேன். மத்திய அரசு அவரை அவசரமாக அணுக விரும்புகிறது, உடனே கொடுங்கள் என்றது அந்த குரல். நல்ல விஷயம்தான் என்பதை புரிந்து கொண்டு நான் முயற்சித்தேன். ஒரு வழியாக அவரின் பி ஆர் ஓ சுரேஷ் சந்திராவின் தொடர்பை ஏற்படுத்தினேன். மாலையில் வந்த செய்தி ajith கழுத்துக்கு மாலை என்பது மீறி தலைக்கு வைர கிரீடமானது என்று parthiban தனக்கே உரிய ஸ்டைலில் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பத்மபூஷன் ajithkumar என்று பதிவிட்டுள்ளார். ajith மற்றும் parthiban இருவரும் இணைந்து நீ வருவாயன என்ற படத்தில் நடித்துள்ளனர். உன்னை கூட என்னை தருவேன் என்ற படத்தில் ajith நடிக்க parthiban சிறப்பு தோற்றத்தில் நடித்திருந்தார். ajithkumar நடிப்பில் கடந்த ஆண்டு ஒரு படம் கூட திரைக்கு வரவில்லை. அதற்கு பதிலாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ajith நடிப்பில் உருவாகியுள்ள இரண்டு படங்கள் அடுத்தடுத்து வெளியாக இருக்கின்றன. ஏற்கனவே கடந்த பத்தாம் தேதி vidaamuyarchi படம் வெளியாகி இருந்தது. ஆனால் ஏதோ ஒரு காரணத்திற்காக படத்தின் ரிலீஸ் தள்ளி வைக்கப்பட்டது. இதனை அடுத்து வரும் பிப்ரவரி ஆறாம் தேதி vidaamuyarchi படம் வெளியாகும் என்று அதிகாரப்பூர்வ அறிவிக்கப்பட்டுள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.